What is I P O? I P O என்றால் என்ன? அதாவது இதோடைய ஃபுல் ஃபார்ம் வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கிற கம்பெனி, இல்லை புது கம்பெனி, இல்லை சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கிற கம்பெனி, இவங்களுக்கு ஃபண்டு தேவைப்படுதுன்னா அவங்களுடைய கம்பெனி ஷேரை ஃபஸ்ட் டைம் ஆகிய நம்ம மக்கள்கிட்ட, அதாவது பப்ளிக்காக ரிலீஸ் பண்ணுறது, லான்ச் பண்ணுறது தான் IPO. நம்மள்கிட்ட மொத்தமே ரெண்டு டைப் ஆஃப் மார்க்கெட் தான் இருக்குது. ஒன்று ப்ரைமரி மார்க்கெட், இன்னொன்று இன்னொன்று செகண்டரி மார்க்கெட். அதாவது ப்ரைமரி மார்க்கெட்னா, அதாவது ஜியோ மாதிரி உள்ள ஒரு கம்பெனி, அவங்கள்ட்ட நீங்கள் டேரெக்டாக போய் ஒரு ஷேரை வாங்க முடியாது அவங்க லான்ச் பண்ணுற டைமில். அதனால தான் அவங்க ஃபஸ்ட் டைம் ஐபிஓவில் இறக்கி டேரெக்டாக நம்ம அவங்கள்ட்ட வாங்குகிறோம். செகண்டரி மார்க்கெட்னால் ஆல்ரெடி ஷேர் அலாட்மெண்ட் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கும். ஒரு ஆள் விற்றா தான் நம்மள்ட்ட கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாம் ஓகே. இது வந்து ரொம்ப high risk. So very important என்னதுன்னா, IPO வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனியை at least four or five time நல்லா ஸ்டடி பண்ணிவிட்டு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பெட்டர். Thank you.